ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவையும் மாம்பழமும் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட்டு வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் வந்து பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். மாம்பழம் எடுக்கும்போது நல்ல இனிப்பான பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். ஒரு கப் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் அரை கப் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். இப்போ இதில் அரை கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எசன்ஸ் சேர்த்து அடிக்கிறதுனால முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்க்கலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிருக்கேன். இப்போ கேக் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இதை கலந்துடலாம். இதில் நான் பாலோ தயிரோ எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு கேக் பேட்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். இதை ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கேக் டின்னை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு அலுமினியம் பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்ச நம்ம கேக் பேட்டரை வந்து இதில் ஊற்றிடலாம். பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு அங்கங்கே ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு குக்கரில் வந்து நான் உயரமாக ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இதை வச்சு இது வந்து ஒரு முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். முப்பது நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா பேக் ஆகி வந்துடும். டூத்பிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் சைடில் அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் லைட்டாக தட்டினோம்னாலே நமக்கு ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். அடியில் வந்து பட்டர் பேப்பர் போட்டதுனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துடலாம். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ஏ ஃபோர் ஷீட் பேப்பரை கூட நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டு நம்ம கேக்கை வந்து ரெடி பண்ணலாம். இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துகிட்டு நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் மாம்பழ ஃப்ளேவரோட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த மேங்கோ கேக் ரெசிப்பியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு கட் பண்ணி காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாம்பழ ரவா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. மைதா இல்லாமல், கோதுமை மாவு இல்லாமல், பால் தயிர்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம ரெடி பண்ணிடலாம். மாம்பழ வாசனையோடு சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாம்பழ ரவா கேக் ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.